திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய இரண்டாம் திருமுறை. வினை பயன்களால் ஏற்பட்ட தீவினைகள் நீங்கி நற்பலன் பெறவும், தொழில் நிரந்தரம் பெறவும், வளம் பெறவும் ஓத வேண்டிய அற்புதமான பதிகம் திருமயிலாப்பூர். பாடல் ஒன்று. மட்டிட்ட புன்னயம் கானல் மடமயிலை கட்டிட்டங்கொண்டான் கபாலீஸ்வரம் அமர்ந்தான். ஒட்டிட்ட பண்பின் உருத்திர பல்கணத்தார்க்கு அட்டிட்டல் காணாதே போதியோ பூம்பாவாய். பாடலின் பொருள்: பூம்பாவாய் தேன் பொருந்திய அழகிய புன்னை மரச் சோலைகள் சூழ்ந்ததும் இள மயில்கள் ஆரவாரிப்பதுமான ஊரிலுள்ள கபாலீஸ்வரம் என்னும் கோயிலில் விருப்பத்தோடு அமர்ந்தவன் மீது நெருக்கமான அன்புடைய மாகேஸ்வரர்களுக்கு திருவிழா காலங்களில் அன்பர்கள் அமுது செய்விக்கும் காட்சிகளை காணாது செல்வது முறையோ? திருச்சிற்றம்பலம்.